மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு மூன்று பேர் பதினெட்டாம் தேதி என்று கருதுகிறேன், பத்தொன்பதாம் தேதி என்று கருதுகிறேன், மூன்று பேர் இறந்து விட்டார்கள். எனக்கு கிடைத்த தகவலின்படி அவர் வெளியிட்டிருக்கிற செய்தி வெளியிட்டார். அந்த மூன்று பேரும் ஒரு வயிற்று வலி வயிற்றுப்போக்கால் இறந்தார். இன்னொரு பேர் வயது வயது முதிர்வின் காரணமாக இறந்தார். இன்னொருவர் வலிப்பு வந்து இறந்தார் என்று ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு பொய்யான செய்தி வெளியிட்டார். இதை மக்கள் நம்பி இன்னும் பல பேர் இந்த கள்ளச்சாராயத்தை அருந்தியதாக ஒரு பெண்மணி பேட்டி கொடுக்குறாங்க. போடுங்க கலெக்டர் வீடியோ, ஆடியோ நல்லா போட்டு கொடுப்பா, நல்லா போட்டு கொடு.
நல்லா போட்டு கொடுங்க. ரிசல்ட்டுக்கு போனோம்னா அதுல வந்து ஒரு மூணு டெத்து நடந்ததா வந்து தவறான செய்தி வந்து வந்தது. இந்த மூணு டெத்துமே வந்து நம்மளுடைய கள்ளக்குறிச்சி மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் நடந்த இறக்கம் கிடையவே கிடையாது. அதுல பிரவீன் இருக்க ஒரு பையன் வந்து வயிற்று வலின்னு சொல்லி நேற்று வந்துட்டு மறுபடியும் குணமாயிட்டு வீட்டுக்கு போயிட்டாப்ல. அது இல்லாம ரெண்டு பேர் வந்து வெவ்வேறு டெத்துக்காக, ஒரு ஆள் வயசாக இறந்துட்டாரு, இன்னொரு ஆள் ஃபிட்ஸ் மூலியமா இறந்ததாக தகவல். அது எல்லாமே வந்து out of the hospital death தான் வந்து நடந்ததால அதுக்குண்டான விவரங்கள் வந்து இந்த மெடிக்கல் காலேஜ் டெத் ஆர் இந்த தவறான ஆல்கஹால் டெத் மாதிரி நம்ம இல்லைன்னு வந்து தெரிய வருது.
அடுத்து பாத்தீங்களா, இப்படி ஒரு பச்சை பொய்ய ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த அரசுடைய தூண்டில் பெற செய்தி வெளியிட்டிருக்கார்.
அதுக்கப்புறம் வந்து
ஒரு பெண்மணி இது குறித்து பேசுறாங்க.
முடிவும் எடுக்கல. மதியம் வரைக்குமே கலெக்டர் என்ன சொல்லிட்டாரு, இது வெவ்வேறு வியாதி.